கிட்னி சார்ந்த பிரச்சனையா, யூரியா அதிகமாக இருக்குது, கிரேட்டின் அதிகமாக இருக்குது, கிட்னி பார்த்தீங்கன்னா எனக்கு பழுதடைஞ்சிருச்சு, கிட்னி வந்து வேலை செய்து சொல்கிறீங்களா? நான் சொல்கிறபடி ஒரு 11 விதமான மூலிகை போட்டு நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம். நீங்கள் உள்ளுக்கு எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்னி புதுப்பிக்கப்படும். கிட்னி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுருங்கி போயிருந்தாலும் சரி, கிட்னி பார்த்தீங்கன்னா பழுதடைஞ்சிருந்தாலும் சரி, மீண்டும் புதுப்பித்து புதிய கிட்னி போல் ஆக்கக்கூடியதுதான் இந்த 11 விதமான மூலிகை. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலனை நீங்கள் பார்க்கலாம். எப்படி நம்ம பயன்படுத்தணும், அதில் என்னென்ன சேர்த்தலாம் பார்க்கலாம் வாங்க. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பூனை மீசை. இது நீங்கள் வந்து வேலி பக்கம், ரோட்டோரங்கள் எல்லா இடத்துலும் பார்க்கலாம். ஆனால் இது என்னென்னா மதிய நேரத்தில் மாத்திரம் பூக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் நம்ம சொல்லலாம். இந்த பூனை மீசை நம்ம எப்படி பயன்படுத்தினா எந்த ரோகங்களுக்கு அப்படின்னு பார்க்கலாம். மிக மிக முக்கியமாக நம்ம சொல்ல பார்க்க போனால் கிட்னி சார்ந்த பிரச்சனை. இந்த பூனை மீசையை வந்து நீங்கள் காலை மாலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பூனை மீசை மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சு வந்தீங்கன்னா உடல் சார்ந்த ரோகங்கள் முற்றிலும் குணமாகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய கழிவுகளுடைய தேக்கம் வெளியேறும். மிக அற்புதமாக எளிமையாக இதை பயன்படுத்திக்கலாம். இது இல்லாமல் கிட்னி சார்ந்த பிரச்சனை, இன்றைக்கி நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கிட்னி பார்த்தீங்கன்னா பழுதடைஞ்சிருக்கு, கிட்னி சுருக்கம் இருக்குது, கிட்னி சம்பந்தமான ரோகங்கள் இருக்குது, கிட்னியில் பார்த்தீங்கன்னா கழிவுகள் அதிகமாக தேங்கி இருக்குது, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூனை மீசையோட இன்னும் பார்த்தீங்கன்னா மூலிகையை நம்ம சேர்த்து நாம் உள்ளுக்கு எடுத்துகிட்டு வரும்போது ஒரு அற்புதமான பலனை காணலாம். சரி, இந்த பூனை மீசையோட எது எதெல்லாம் சேர்த்தி கொள்ளலாம் அப்படின்னா மிக முக்கியமாக இந்த பூனை மீசை நீங்கள் வந்து ஒரு 100 கிராம் எடுக்கிறீங்கன்னா மூக்கரட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். ஆடத்தோட ஒரு 50 கிராம், சத குப்பை, குப்பைகளை வெளியேற்றும் தன்மை பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய குப்பைகளை வெளியேற்றுவதற்கு சதகுப்பை நம்ம எடுத்துக்கலாம். ஆவரம்பூ பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். தேற்றான் விதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். கோரக்கிழங்கு ஒரு 50 கிராம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா சிறுநெரிஞ்சல் என்று சொல்லக்கூடிய இந்த சிறுநெரிஞ்சல் வந்து முள்ளு நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 கிராம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா சம அளவு எடுத்துக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது கிட்னி வந்து நெப்ரான்கள் இருக்குது, அந்த நெப்ரான்களை சரி செய்து நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல குணத்தை தரக்கூடியது இந்த கிட்னி சார்ந்த பிரச்சனை. கிட்னி என்ன மாதிரி ரோகமாக இருந்தாலும் சரி முற்றிலும் அற்புதமாக ஒரு வலிமை தரக்கூடியதான் இந்த பூனை மீசை. இந்த பூனை மீசையோடு எடுக்கக்கூடிய இந்த மருந்துகளை சேர்த்து எடுக்கும்போது நமக்கு பிபியாக இருந்தாலும் சரி, அதே போல் பார்த்தீங்கன்னா கிட்னி சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இந்த கிட்னி ஃபெயிலியருக்கு காரணம் என்னென்னா சுகர் சம்பந்தமான பிரச்சனைகளால கிட்னி ஃபெயிலியர் வரும். அதனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் எந்த விஷயத்தினாலும் உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்தாலும் சரி உங்களுக்கு அற்புதமாக குணமாக. நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் வந்து வாரத்துக்கு 2 முறை டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கேன், வாரத்துக்கு 1 முறை டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது ஒரு அற்புதமான பலனை நீங்கள் காண முடியும். இவ்வளோ மூலிகையும் போட்டு நீங்கள் எவ்வளோ கொதிக்க வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் 1/4 லிட்டர் நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா 75 வச்சு காலை மாலை காலை மாலை உணவுக்கு பின்னாடி தான் நீங்கள் இதை எடுத்துக்கணும். உணவுக்கு பின்னாடி எடுக்கும்போது கண்டிப்பாகவே உங்களுக்கு கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலும் குணமாகிறத பார்க்கலாம். கிரேட்டின் அளவு எவ்வளோ இருந்தாலும் சரி, யூரியா அளவு எவ்வளோ இருந்தாலும் சரி, படிப்படியாக குறைஞ்சி யூரியா லெவல் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைஞ்சி பார்த்தீங்கன்னா கிட்னி பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன இந்த பார்த்தீங்கன்னா பூனை மிசைக்கு ஒரு அற்புதமான ஒரு பலன் உண்டு. இந்த பூனை மிசையோட இத்தனை மூலிகை நம்ம பயன்படுத்திடும் போது கிட்னி பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து புதுப்பிக்கப்பட்டு நல்ல ஆரோக்கிய தரம் கஷாயம். இதை நீங்கள் செய்து பாருங்கள், ஒரு அற்புதமான பலனை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.